வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. எனக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் 442 736, second trial number 125 519. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 3/9/2024. இன்றைக்கி result 848 0 0 7. ஓகேங்களா? சைபர் வந்து டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி ஆல் board பொறுத்தவரை நம்ம 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 7ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது பி போர்டில் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. அதே மாதிரி சைபர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ரெண்டு போர்டு நமக்கு சூப்பராக வந்து ஹிட் ஆயிருக்கு. மை டார்கெட்டில் எடுத்தாலும் சரி, இல்லை ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்தாலும் சரி, சைபர் 7 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் பாஸ் பண்ணிக்கிறோம். சைபர் 7 அப்படிங்கிற ஒரு பிசி ஒரு செட் பாஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டு செட் நம்ம அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் 3 டிஜிட் வந்து நம்ம கையை விட்டு போயிருக்கு. result வந்து சைபர் 0 7, நம்ம கொடுத்தது 107. பிசி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் 7 நம்ம சூப்பராக வின் பண்ணிட்டோம். ஏ போல் 1ஆம் நம்பர் நம்ம வச்சிருந்தோம். டபுள்ஸில் வந்து சைபர் வந்ததுனால இன்றைக்கி வந்து நமக்கு 3 டிஜிட் கையை விட்டு போயிடுச்சு. நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. result வந்து பார்த்தீங்கன்னா சைபர் 0 7. இங்கே பார்த்தீங்கன்னா இதை எடுத்துருந்தீங்க அப்படின்னா சைபர் 7 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட்டும் பிசி ஒரு செட் ரெண்டு செட் பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை my target இதை எடுத்திருந்தாலும் சைபர் 7 அப்படிங்கிற ஒரு ஏசி ஒரு செட்டும் பிசி ஒரு செட்டும் பாஸ் பண்ணியிருப்பீங்க. ரெண்டில் எதை எடுத்திருந்தாலும் ஒரு ஏசியும் ஒரு பிசியும் ரெண்டு செட் அழகாக வின் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Okay friends, formula all board பொறுத்தவரை 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். பவரில் மிஸ் ஆகாதுன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி தான் வந்து பவரில் தான் வந்திருக்குது. 7ஆம் நம்பர் வந்திருக்கு. சைபர் 0 7 இன்றைக்கி result. நமக்கு 7ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆல் போர்டு நம்ம கொடுத்துருக்குறோம். 7ஆம் நம்பர் சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக அது உள்ள வரும்னு சொல்லிகிட்டே இருந்தால் ஒரு 7ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் நீங்கள் வச்சிருப்பீங்க. 7ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Okay friends, BC best board பொறுத்தவரை சைபர் 5 நம்ம கொடுத்துருந்தோம். பிசி பெஸ்ட் போர்டில் board மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். தில்லுக்கு திட்டாக கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. சைபர் 0 7 இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. நம்மளோட டார்கெட்டுக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா சைபர் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏ போர்டில் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குது. ஓகேங்களா? டபுள்ஸ் வந்தனால ரெண்டு board அழகாக வின் பண்ணியிருக்கிறோம். பிசி பெஸ்ட் போர்டில் நீங்கள் சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். result வந்து பார்த்தீங்கன்னா சைபர் 0 7. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து சைபர் 7. ஓகே, நம்ம பிசி நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். நம்ம கொடுத்து வந்து 107 நம்ம கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? சைபர் 0 7க்கு நம்ம 107 ஏ போர்டில் 1ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது டபுள்ஸில் சைபர் வந்ததுனால நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பொறுத்தவரை பிசி நம்ம பாஸ் பண்ணிட்டாலும் 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கையை விட்டு போயிருச்சு. ஓகேங்களா?
ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 4/9/2024 50 50 109 ட்ரா கொண்ட கெஸிங்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டன் மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபைல் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாம கூட போயிடும். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பர். வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போல் 1 வந்து 43 நாள், 3 வந்து 36 நாள், 7 வந்து 17 நாள். ஏ போர்டில் திரும்பவும் 7ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 3 வந்து 27 நாள், 2 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்டில் 2ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 1 வந்து 23 நாள், 4 வந்து 15 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 4ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட் எப்படி வருதுன்னு பார்த்து லிமிட்டாக எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் 27 72 62 02, 20 76 67 07, 26 70 60 06, 05 50 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing-உம் ஏன் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இங்கே வந்து மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா 20 02 26 62, 70 07 76 67 கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நமக்கு திரும்ப கிடைச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா எப்படி அடிச்ச நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படின்னு தோணுது. எப்படி எடுத்தாலும் அடிச்ச நம்பர் தான் திரும்ப திரும்ப வருது. அதனால் ஆல் போர்டில் 2 அல்லது 7 வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பரையும் திரும்ப கொடுக்குறேன். இது வந்து ஒரு guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதாங்க பார்த்து எடுத்துக்கோங்க. 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க லிமிட்டாக. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் உங்கள் கணக்கில் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2 சைபர் அடிச்சிருக்காங்க, திரும்ப ஒரு சைபர் உள்ளே வந்தாலும் வரலாம். அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிராக 6ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் 6 அல்லது சைபர் தான் நம்ம எடுத்துருக்கிறோம். 2ல் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ தில்லுக்கு திட்டாக கொடுத்துருக்குறோம். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் எடுத்துக்கிறோம். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்தோம். 0 27, 0 72, 0 62, 602, 620, 0 76, 0 67, 607, சைபர் 26 670 260 206 605 650 எடுத்துக்கிறோம். இது ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல 3 டிஜிட் கூட வின் பண்ணலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி இருந்து பார்த்து எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. சைபர் சைபர் 7 அடிச்சிருக்காங்க. result எப்படி என்ன போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 2 சைபர் வந்தாவே guessing வந்து கரெக்டாக வராது. பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Okay friends, hard work no five friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.